ஒவ்வொருத்தருமே வந்து வாழ்க்கையில் ஒரு ஒரு கட்டத்தில் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து பாதிக்கப்படுவோம், அல்லது அதனுடைய செயல்முறை சரியாக இல்லாதனால அந்த பாதிப்பு உருவாகும். அப்போ பெருநிறுவனங்கள் வந்து தங்களுடைய ஒவ்வொரு பாதிப்பையும் முன்கூட்டியே திட்டமிட்டு, அதாவது ரிஸ்க் அசஸ்மெண்ட், பிரச்சனையை வந்து முன்கூட்டியே அனுமானித்து அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை உளவியல் நிபுணர்கள் மூலமாக அதை செயல்படுத்துகிறது. அந்த ஆலோசனையின் மூலமாக செயல்படுத்துறது, செயல் திட்டத்தை வந்து திரும்ப மறுசீரமைத்து மறுபரிசீலனை செய்து மறுபடியும் மறுபடியும் அதை ரீஃபைன் பண்ணுறது தான் பெருநிறுவனங்கள் வளர்ச்சி காரணமாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பமும் ஒரு நிறுவனம் தான். அதில் கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைகள் படிப்பு சார்ந்த பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை. பெரும்பாலும் கடன் வந்து இன்றைக்கி கொடுத்து போட்டு அந்த கடனை வசூலிக்க முடியாது. ஆனால் கடன் கொடுத்தவர்கள் பெரும்பாலும் பாதிக்கப்படுறாங்க. அப்போ கடன் கொடுத்தவர்கள் வந்து அவங்ககிட்ட கேட்குறப்ப வந்து அந்த பணத்தை அவங்க வாங்கிட்டு அவங்க திரும்ப கொடுக்குறதுல வந்து பணத்தை கொடுக்குறத விட சாபத்தை கொடுக்குறாங்க. அப்போ வந்து இந்த உலக இயல்புகளை புரிந்து கொண்டு நடக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு தானே தவிர நம்மை இந்த உலகத்தை புரிந்து கொள்ள முடியலையே என்று கவலைப்படுவது வீண். அதே சமயத்தில் நம்மளை யாருமே புரிஞ்சுக்கலையே அப்படின்னு சொல்கிறது கவலைப்படுறது வீண். அதனால் குடும்பவியல் சார்ந்த, கடமை சார்ந்த, கல்வி சார்ந்த, குழந்தைகள் படிப்பு சார்ந்த, அல்லது ஏற்கனவே நம்ம வாழ்க்கையில் வந்து தெரியாமல் செய்த தவறுகளால் ஏற்படுகிற குற்ற உணர்வு, இதெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். பல சமயங்களில் வந்து கணவன் மனைவி பிரச்சனைகள் வந்து அதிகமாகையில் வந்து பல்வேறு தவறான சிந்தனைகள் தோன்றும். அதை வந்து உளவியல் பகுப்பாய்வின் மூலமாக மாற்றி அமைத்தால் ஒவ்வொரு மனிதனும் வெற்றியாக முடியும். அந்த பெண்ணோடு இணைந்து வாழ்றதுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதான் அறிவியல். வெறுக்கிறதுக்குன்னு அறிவியல் கிடையாது. இன்னையிலிருந்து வந்து நீங்கள் வந்து உங்களுடைய அந்த சிந்தனையுடைய ஃப்ரீக்குவன்சின்னு சொல்லலாம். நம்முடைய சிந்தனையுடைய ஃப்ரீக்குவன்சி வந்து குறைக்கணும். அதை குறைச்சிட்டு அதை வந்து நாங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்து குறைச்சி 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 இயற்கையாக பார்க்கணும். மனசுங்கிறது இருபது சதவீதம் நீங்கள் செய்யுங்க, எண்பது சதவீதம் உங்களை இயக்கிறது அதுதான்.
ம்.
அதாவது என்னென்னா, இப்போ பில்டிங்கில் வந்து கிராக் டெவலப் ஆகுதுங்கள்ல, இந்த கிராக்கிங் பார்த்தீங்கன்னா ஜன்னல் ஓரத்தில் கிராக் வரும்.
ம். ஆ.
இந்த கிராக்குங்கிறது வேறு ஒன்றுமே இல்லை, பூமி இறங்கிருச்சுன்னு அர்த்தம்.
ம்.
இப்போ நீங்கள் கேட்கலாம், எவ்வளோ வெயிட்டாக வச்சுருக்கேன், ஏன் இது கிராக்? முடிய அளவு கிராக் தான்.
ம்.
அதுக்கு பேர் தான் ஹேர் கிராக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த ஹேர் கிராக் தான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து பில்டிங்கே கொலாப்ஸ் பண்ணுறது.
ம்.
சரிங்களா? அதனால் வந்து உங்களுக்கு இருக்கிற சிந்தனை வந்து இருபது சதவீதம். ஆனால் நாங்கள் என்ன செய்யணும், இந்த உள்ளே இருக்கிறத கம்மி பண்ணணும்.
ம்.
நம்ம வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணாமல், நம்மளை மனசை மாற்றாமல் நம்ம அப்படியே வச்சுக்கிட்டே வாழ்ந்துட்டுருக்கோம்.
இப்போ நாங்கள் வந்து ஜீரியாட்ரிக் கேர்னு ஆல்ரெடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டோம், முதியோர் உளவியல்னு சொல்லிட்டு. ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே வந்து நிறைய பெண்களும் ஆண்களும் பாதிக்கப்படுறாங்கம்மா. ஒன்று உறவுகளால், ரெண்டாவது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கசப்பான அனுபவத்தால், அதற்கடுத்தது எதிர்காலத்தில் என்ன நடக்குமோங்கிற ஒரு கற்பனையான பயத்தினால் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இந்த பாதிப்பு தான் உடல் நோயை உருவாக்குது. வார்த்தை வேறு, செயல் வேறு. நாங்கள் அதனால தான் செயல் தகுந்தமான கன்சல்டன்சி ஆலோசனை கொடுத்து அவங்களை டெவலப் பண்ணிகிட்டே வரோம். வாழ்வியல் சார்ந்த மன அழுத்தத்தினால வந்து சுகர் வந்து அதிகமாகும். இவங்க வந்து இதுக்குள்ளே இந்த ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே வந்தால் தான் அந்த பிரச்சனை வந்து எப்படி நீங்கள் அணுகணுங்கிற ஒரு தெரப்பியூட்டிக் இது நாங்கள் கொடுத்துக்கிட்டே வருவோம். இல்லைன்னா அந்த பிரச்சனை நேரடியாக வந்து தாக்கும். அது தாக்கிறப்ப மனசில் பல சிந்தனைகளை உருவாக்கிரும், பயத்தை உருவாக்கிரும், கவலை உருவாக்கிரும்.
மரண பயம் வந்துட்டே இருக்குதுங்குது.
இந்த கடனில் வரக்கூடிய ஒரு பிரச்சனை ஒன்று மரண பயமும் வரும், செத்துட்டா பரவாயில்லைங்கிறது தோணும். அதாவது இந்த கடன் பிரச்சனைக்கு சொல்யூஷனுங்கிறத விட அவங்கள கையாளும் திறனை வந்து அதிகப்படுத்தணும். இவங்க வந்து நம்ம அவமானப்பட்டுருமோ அப்படிங்கிற விஷயத்தில் இருப்பாங்க. கடன்காரன் வந்து வர்றப்போ வந்து இவங்களால் அதை தாங்க முடியாது. அப்போ கடன்காரன் எப்போ வருவாங்கிறத நினச்சி இவங்க கவலைப்பட்டிருப்பாங்க. இப்போ இதுக்கு வந்து கடனை கொடுத்தா தான் இந்த பிரச்சனை தீருங்கிறது பொய். இந்த பிரச்சனை இவங்க தானே வாங்கினாங்க, அப்போ இதை சமாளிக்கணும் அல்லவா? இந்த கடனாளிகள் எப்பவுமே வந்துமா தன்னுடைய பிரச்சனைக்கு வந்து அடுத்தவங்க பணத்தை தூக்கி போட்டு போட்டு அதையும் கொடுக்காம அடுத்தவங்க என்னை டிஸ்டர்ப் பண்ணுறான்னு சொல்லுவாங்க. நாங்கள் அதனால தான் கடன் தீரின்னு ஒன்று உருவாக்கணும், கடன் கோட்பாடுகள்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து இந்த கடன்காரங்களுடைய முக்கியமான இயல்பே வந்துமா ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி ஏதோ ஒரு காரணம் சொல்லி கடனை வாங்கிட்டு கடைசியில் உன்னால தான் அப்படி வாங்கினேன்னு சொல்லிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு கோடி ரூபா வாங்கிட்டு ஒரு லேடி ஜாலியாக சுற்றிட்டு இருக்குது. கடன் கொடுத்தவங்க அத்தனை பேருமே பாதிக்கிறாங்க. அதாவது நாங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயமா, இந்த கடன் வாங்குறவங்க அத்தனை பேரும் பெருமைக்காக கடனை வாங்குவாங்கம்மா, வியாபாரத்தை பண்ணணும்னு பெருசாக காமிச்சுக்குவாங்கம்மா, ஆனால் ஃபெயிலியர் ஆகிட்டு இருப்பாங்க. இதற்கு வந்து கடவுளை காரணம் சொல்லுவாங்க, கிரகத்தை காரணம் சொல்லுவாங்க, வாஸ்துவ காரணம் சொல்லுவாங்க. ஆனால் இவங்க தான் காரணம்னு சொல்ல மாட்டாங்க. கீழே விழுந்ததை விழுகாமல் இருக்க முடியாது, விழுந்துட்டோம் இனி கவனமாக இருந்துக்கலாம்னு நம்ம நம்மளுடைய மன மாற்றத்தை உருவாக்கிக்கலாம். அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணிடுறோம். உங்கள் மனசில் வந்து எப்போவெல்லாம் குற்ற உணர்வு, எதை பற்றியாக அது கடவுள் குற்றமாக இருக்கலாம், நட்பு சார்ந்த குற்றமாக இருக்கலாம், வாழ்க்கை சார்ந்த குற்றமாக இருக்கலாம், இந்த குற்ற உணர்வு வந்து உங்களுக்கு வருதுன்னா அதை உடனே கன்சல்டன்சியில் வந்து அதை வெளியே எடுத்துடணும். அது கூட நீங்கள் போகவே வேண்டாம், அதை பெருசுபடுத்தவே வேண்டாம். வாழ்க்கையில் வந்து எல்லா சூழலுமே வந்து நமக்கு சாதகமாக இருக்கும்னு சொல்ல முடியாது, பாதகமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. அந்த இடத்துல போய்தான் தீரணும். அது எல்லாமே கரெக்டு தான். எது மனசுக்குள்ள வந்தாலும் டி கன்சல்டன்சி எடுத்துக்கலாங்கிற விஷயத்துக்கு போயிருங்க, அதுக்குள்ளே போக வேண்டாம்.